அதாவது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் யோகங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. ஐயா, நம்ம ஜாதகத்தில் எதனா ஒரு யோகம் இருந்தால் தானே அந்த யோகத்தை நாம் பெற முடியும். நமக்கு வரக்கூடிய யோகத்தில் இந்த வஜ்ர யோகம் என்று சொல்லக்கூடிய யோகம் நம்ம அதை விரிவாகவே பார்ப்போம். ஒரு மனுஷனுக்கு நல்ல ஒரு வஜ்ரம் என்று சொல்கிற மாதிரி ஒரு இரும்பு தன்மை, அயன் அப்படின்னு சொல்கிறோமில்ல, ஒரு அந்த யோகத்தை பெறு எதையும் தாங்கும் தன்மை என்று சொல்கிறோமில்ல, ஒரு மனுஷனால் எல்லாத்தையும் சமாளிக்கிறார் அவர். அந்த இரும்பு அயன் அப்படின்ற மாதிரி எவ்வளோ அடித்தாலும் அவர் அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கிறார். எதை கொடுத்தாலும் அவர் ஜீரணிக்கக்கூடிய தன்மை, எல்லாத்தையும் தாங்கக்கூடிய வலிமை பெறுவது என்பது அந்த வஜ்ரம் பொறிந்த யோகம். அதுதான் அந்த வஜ்ர யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. அதாவது இதை விரிவாக உள்ளே பார்ப்போம் வாருங்கள். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகராம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவில் காண இருப்பது என்னன்னா வஜ்ர யோகம். ஒரு மனுஷனுக்கு வஜ்ர யோகம் என்று சொன்னால் அந்த வஜ்ரம் என்றாலே ஒரு அயன், ஒரு இரும்பு சம்பந்தது, எதையும் சமாளித்து ஒரு சேனாதிபதி போல தடுத்து நிற்பது. போர்க்களத்தில் ஒரு மனுஷன் நிற்கிறான்டான்னா ஒரு சேனாதிபதி எப்படி இருப்பார்? கம்பீரமாக நிற்பார். எல்லா விதமான பிரச்சனையும் எதிரில் இப்போ பெரிய போர்க்கடையே வந்தால் கூட அதை எதிர்த்து நிற்கக்கூடிய தன்மை பெறுவது, அசையாத நெஞ்சம், அதாவது பயம் என்பதே தெரியாமல் நிற்கிறோன்னு சொல்கிறோம் இல்லை, அவரை கண்டாவே பயப்படுற மாதிரியே தெரியலன்னா அதுதான் வஜ்ர யோகம். அது எப்படி கிடைக்குன்னா லக்னத்துக்கு நம்ம சாதகத்தில் சுயஜாதகத்தை நாம் எடுத்துக்கணும். ஏன்னா என்ன சொல்கிறோன்னே தெரியாது. அப்புறம் லக்னம் நன்றாக இருக்க பெற்றால், லக்னாதிபதி நல்லா இருக்கார் ஐயா, லக்னத்திலையும் சுபர் கிரகங்கள் வீட்டிருந்து ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல லக்னத்துக்கு ஏழு, உதாரணமாக நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், mithunam லக்னம் கூட எடுத்துக்கங்க, இல்லை மீன லக்னமாவது எடுத்துக்கங்க. லக்னத்துக்கு ஏழு, லக்னத்திலே குரு பகவான் இருக்கிறார், ஏழாம் இடத்திலையும் புதன் பகவான் வீட்டிலிருந்து ஆட்சி உச்சம் என்று சொல்கிற மாதிரி லக்னத்தில் குரு பகவானும் ஆட்சி பெற்று காணப்பட்டு ஒரு சுப கிரகம். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல புதன், அதாவது நான் உதாரண ஜாதகத்தை சொல்கிறேன், கன்னி ராசியில் புதன் பகவான் ஆட்சி, அதாவது உச்ச பலாபலன் என்று சொல்லக்கூடிய இடப்பு, இந்த மாதிரி ரெண்டு இடத்துலையும் கிரகங்கள் சுபர் கிரகங்கள் வீட்டிலிருந்து நான்கு ஏழு என்று சொல்கிற மாதிரி நாலாம் இடத்துலையும் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல பாவ கிரகங்கள் என்று சொல்கிற மாதிரி சனி பகவானோ அல்லது செவ்வாய் பகவானோ அமர்ந்திருந்தால் ஒரு சுய ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு, அதாவது எந்த லக்னமானா இருக்கட்டும் ஐயா, நான் ஏற்றுக்கிறேன், கடக லக்னமாக இருக்கட்டும், கன்னி லக்னமானா இருக்கட்டும், சிம்ம மேஷ லக்னமானா இருக்கட்டும், எதனா இருக்கட்டும், லக்னத்தில் ஒரு சுபர் வீட்டு இருக்கிறார். ஒரு லக்னம் என்றால் அதை லான் போட்டிருப்பான் ஜாதகத்தில்.
ஜாதகர் குறிப்பிட்டிருப்பார், லக்னம் என்றால் லா போட்டிருப்பாங்க. லக்னம் தான் உயிர். அந்த லக்னத்திலே குரு பகவான் வீட்டிருக்க சுபர் என்று சொல்லக்கூடிய கிரகம் ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் வீட்டிருக்குது. அது சுக்கிர பகவானாக வீட்டிருக்கட்டும், அவரும் சுப கிரகம். அல்லது புதன் பகவான் வீட்டிருந்தாலும் சுப கிரகம். பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல சனி பகவானோ செவ்வாய் பகவானோ பத்தாம் இடத்துல வீட்டிருந்து மாறி பாரி எப்படி வேணா உட்காரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாலாம் இடத்துல சனியாவது இருக்கட்டும், இல்லை நாலாம் இடத்துல செவ்வாயாவது இருக்கட்டும், இல்லை பத்தாம் இடத்துல சனியாவது இருக்கட்டும், இல்லை பத்தாம் இடத்துல சனி பகவானாவது இருக்கட்டும். இந்த கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கும் பொழுதெல்லாம் அவருடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கணும்னா, ஆரம்ப நிலையிலிருந்து ஒரு முப்பது வயதுக்குள் தனிப்பட்ட முறையில் சொந்த உழைப்பு, அதாவது மற்றவங்க சொத்து சேர்த்து வச்சதெல்லாம் அவர் வாழ மாட்டார். நான் சுயமாக சம்பாதித்து பெரிய அளவுக்கு நான் வருவேன்னு சொல்லக்கூடிய தன்னம்பிக்கை பெறுவார். முதல்ல ஆரம்பத்திலேருந்தே அவர் கடின உழைப்பாளியாக மாறி பெரிய உன்னதமான தேர்வில் வெற்றி பெற்று, அதாவது அரசியல் வட்டாரமாகட்டும், தொழில் துறையிலாகட்டும், உன்னதமான வேலை வாய்ப்புகளாகட்டும், எவ்விதமான தொழில் துறையிலையும் அவர் வெற்றி பெற்று பெரிய விவசாயம் சார்ந்த ஒர்க்காகட்டும், ஐயா தொழில் தொண்டு சொல்கிற மாதிரி பல்வி சார்ந்த விஷயங்களாகட்டும், கல்வி சார்ந்த விஷயங்களாகட்டும், எதிலும் முதன்மைப்படுத்தக்கூடிய அளவாகவும் இந்த வஜ்ர யோகம் இருக்க பெற்று ஒரு நாடாளக்கூடிய சேனாதிபதியாகவும், ஒரு நாட்டின் பாதுகாப்பு தலைமை தலைவி தளபதி என்று சொல்கிறோம் இல்லை, ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பு தளபதி, முப்படை தளபதி என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த முப்படை தளபதிக்கு தலைவனாக இருக்கக்கூடிய பொறுப்பாளராக இருப்பார். இது வந்து எல்லா விதமான, நான் த சும்மா ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், இது எந்த நிறுவனமத்தமும் எடுத்துக்கலாம். ஒரு அரசாங்க நிறுவனமாகட்டும், ஒரு தாலுகா ஆஃபீஸ் ஆகட்டும், ஒரு எம்எல்ஏ கலெக்டர் ஆஃபீஸ் ஆகட்டும், இதை மாதிரி இடத்துல பெரிய பவர்ஃபுல் இருக்கக்கூடிய ஜாதகமாக தான் இந்த ஜாதகம் இருக்கப்பெறும். அல்லது ஒரு நிறுவனத்தை, தனியார் நிறுவனத்தை எடுத்து நடத்துகிறாங்கன்னா அந்த தனியார் நிறுவனத்தில் இவர் முதன்மை பெறக்கூடிய காலமாகவும் இருப்பார். ஒரு ஜிஎம்மாவோ பெரிய போஸ்டிங்கில் ஒரு தலைமை பொறுப்பாளராகவோ, இல்லை அந்த நிறுவனத்தை நடத்தக்கூடிய அமைப்பாகவும், ஒரு கல்வி நிறுவனத்தை எடுத்து தலைமை, அதாவது கல்லூரி சார்ந்த யூனிவர்சிட்டி இதை மாதிரிலாம் தலைமை பொறுப்பாளராக இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு ஜனாதிபதி என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் அவருடைய தலைமை பொறுப்பாளராக வகிக்கக்கூடிய பாக்கியம் பெறுவாங்க. இந்த வஜ்ர யோகம் எதையும் தாங்கும் தன்மை என்று சொல், நாடாளக்கூடிய பிரதமராகட்டும் எல்லாருக்குமே அது பொருந்தும். மினிஸ்டர்னு சொல்கிற மாதிரி எல்லாருக்கும் இந்த தன்மை பொருந்தும். ஏன்னா அரசியல் மட்டும் சொல்லக்கூடாது, தலைமை பொறுப்பாளராக இருந்து நாம் வீட்டை ஆள்றதும் பெரிய கஷ்டம். மற்ற வித பிரச்சனை அப்பாற்பட்ட விஷயம். நாம் வீட்லேயும் ஆளலாம், ஒரு தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் கூட சொல்கிறேன். ஏன்னா மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலனை விட இந்த கஜ, அதாவது இந்த வஜ்ர யோகம் கொடுக்கின்ற பலாபலன் ஒரு முப்பது வயதுக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சு ஆண்டுகள் அல்லது பத்தொம்போது ஆண்டுகள் நிரந்தர வைப்பு என்று சொல்கிற மாதிரி அவர் வயதில் ஒரு முப்பது வயசுக்கு அப்புறம் தான் இந்த வஜ்ர யோகம் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. எல்லாமே ஒரு நடுத்தர வயதுக்கு அப்புறம் தான் இந்த வஜ்ர யோகம். ஏன்னா அப்போ தான் உலகத்தின் இயல்பை அவங்க தெரிஞ்சுக்குவாங்க, அந்த யோகங்களும் அவர்கிட்ட பெறப்படும். மேக்சிமம் வஜ்ர யோகம் ஒரு முப்பது வயதுக்கு அப்புறம் அவருக்கான தனித்தன்மை என்று சொல்கிற அளவுக்கு அவங்க உயர்ந்து நிற்கக்கூடிய காலம். அதாவது எந்த லக்னமாக இருக்கட்டும் ஐயா, லக்னத்திலே சுபர் கிரகம், ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுபர் கிரகம், நாலாம் இடத்துலையும் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல உதாரண ஜாதகம் என்று சொன்னால் மீனலாக மீன லக்னமாகவே எடுத்துக்கலாம் ஐயா. மீன லக்னத்தில் குரு பகவான் வீட்டிருக்கிறார், ஏழாம் இடத்துல புதன் பகவான் வீட்டிருக்கார், அதாவது கன்னியில். நான்காம் இடத்துல சனி பகவான் வீட்டிருக்காரு, பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் வீட்டிருந்தால் அவருக்கு தான் அந்த வஜ்ர யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும். இது வந்து உதாரண ஜாதகம். நாம் எந்த லக்னமானா இருக்கட்டும், நம்மளுக்கு லக்னத்திலிருந்து நாலாம் இடத்தை பாருங்கள், லக்னத்தில் எதனா சுபகிரகம் வீட்டிருக்குதான்னு பாருங்கள், லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சுபகிரகம் வீட்டிருக்குதான்னு பாருங்கள், பத்தாம் இடத்துல எதனா பாவ கிரகங்கள் வீட்டிருக்குதான்னு பாருங்கள். சூரியன் இருக்க பெற்றாலும் அந்த கஜ வஜ்ர யோகம் வேலை செய்யும். இந்த வஜ்ர யோகம் தனித்தன்மை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி நிலைத்த தரக்கூடிய அளவுக்கு ஒரு என்ன சொல்லுவாங்களா, எதையுமே தாங்குறாருன்னு சொல்கிறோம்ல, அங்கே தாங்கக்கூடிய தன்மை பெறுவது தான் இந்த வஜ்ர யோகம். எல்லா விதமான தடையை கொடுத்தா கூட அவருடைய முன்னேற்ற பாதை யாராலையுமே தடை கொடுக்கும் தடையே பண்ண முடியாது. அந்த தடையெல்லாம் அவரே படிக்கட்டாக மாற்றி அவர் ஒரு பெரிய லெவலில் போய் உயர்ந்து நிற்கக்கூடிய காலத்தை பெற்றுவார். அரசாங்க தரப்பாகட்டும், தனியார் துறையாகட்டும், ஒரு பெரிய தொழில் நடத்தினுடைய நிறுவனங்களாகட்டும், எல்லாத்துலேயும் பார்த்தா இவர் முதன்மை பற்றி இருப்பார். பல துறைகளில் வேலை செய்து, அதாவது ஒரு பிஸ்னஸ்லாம் பண்ண மாட்டாங்க இவங்களாம், பல துறைகளில் இவங்க வேலை செஞ்சு பெரிய லெவலில் இவங்க இருப்பாங்க. பெட்ரோலிய துறையில் ஒர்க் பண்ணுவாங்க, பார்த்தா பெட்ரோல் நிறுவனத்துலையும் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அவருடைய பிஸ்னஸில் எங்கெங்கே போட்டிருப்பாங்கன்னா பங்கு சந்தை முதல் கொண்டு எல்லா விதமான துவரம்பருப்பு விற்கிறதுலேருந்து மளிகை கடையிலிருந்து எல்லா விதமான பங்கு சந்தையிலையும் ஒரு நிறுவனத்திலிருந்து பல நிறுவனங்களை நடத்தக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் இந்த வஜ்ர யோகம் பெற்றக்கூடிய ஜாதகங்கள். அதாவது இறைவன் கொடுத்த பெரிய பரப்பிரசாதம் என்றால் இந்த வஜ்ர யோகம் பெரிய அளவுக்கு உன்னதமாக வேலை செய்யும். நீங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து ஆய்வுக்கு செய்யும் பொழுது தான் நம்மளுக்கு அதெல்லாம் புரியும். ஜாதகத்தை ஆய்வு எடுத்துக்கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.